தேவர்கள் மற்றும் முனிவர்கள் ஒரு மேன்மை மிக்க நீலத்தோல் கொண்ட திருமால் தங்கத்திற் படுக்கையில் அமர்ந்திருக்கும் இடத்தில் கூடியுள்ளனர். தேவர்கள் கைகூப்பி தயக்கத்துடன் பேசுகிறார்கள். திருமால் அமைதியாக பதில் அளிக்கிறார். ஒரு இருண்ட சிறைச்சாலை, சுவரில் பம்பை விளக்குகள். தேவகி மென்மையான வெள்ளை சேலையில் குழந்தை கிருஷ்ணரை தழுவிக் கொண்டிருக்கிறார். அருகில் வசுதேவர் நின்று பயமும் ஆச்சரியமும் கலந்த முகத்துடன் பார்க்கிறார். சங்கிலிகள் தானாக உடைகின்றன, கதவுகள் திறக்கின்றன. குழந்தை கிருஷ்ணர் ஒரு மென்மையான ஒளியில் ஒளிர்கிறார். மழை இடியுடன் கூடிய இரவு. வசுதேவர் குழந்தை கிருஷ்ணரை தொப்பியில் தலையின் மேலே வைத்து யமுனையை கடக்கிறார். நதி இருபுறமும் பிரிகிறது. ஒரு பெரும் நாகம், ஆதிசேஷன், ஓட்டையாக பறந்து பாதுகாக்கின்றது. மேகம், மின்னல், ஆனாலும் கிருஷ்ணருக்கு மேல் ஒரு பவித்ர ஒளி. கோகுல் கிராமம், காலை நேரம். யசோதா மற்றும் நந்தனுடன் குழந்தை கிருஷ்ணர் விளையாடுகிறார். வீட்டின் உள்ளே பசுமை நிறைந்த பாசனங்கள், பசுக்கள் சுற்றி நடமாடுகின்றன. கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே அசைவுடன் ஆடும். மண் வாசனையோடு கூடிய கோகுல் வீட்டு சமையலறை. சிறுவன் கிருஷ்ணர் கட்டிலுக்கு மேலே ஏறி வெண்ணெய் பானையை எடுக்கிறார். அவன் கையில் வெண்ணெய், முகத்தில் சிரிப்பு. பின்னால் யசோதா வருகிறார். மாலை நேரத்தில் யமுனை நதிக்கரையில கிருஷ்ணர் மரத்தடியில நின்று புல்லாங்குழல் வாசிக்கிறார். பசுக்கள் நின்று போகின்றன, மயில்கள் ஆடுகின்றன, கோபிகள் மரங்களுக்கு பின்னால் மறைந்து கேட்கிறார்கள். காற்று மெதுவாக வீசுகிறது. சிறுவன் கிருஷ்ணர் தனது சிறிய விரலால் பெரிய கோவர்தன மலைக்கை கொடுக்கிறார். மக்கள், பசுக்கள், குழந்தைகள் all safely standing underneath. கிருஷ்ணர் அமைதியான முகத்துடன். மதுரா அரண்மனை மேடையில் இளம்பெண் தோற்றமுடைய வீர கிருஷ்ணர் கம்சனை எதிர்த்து போரிடுகிறார். கம்சன் பட்டமும் சிவப்பான ஆடையுடன் அடிதடியாக வீழ்கிறான். மக்கள் அதிர்ச்சியில். அர்ஜுனனுக்கு ரத சாரதியாக இருக்கும் கிருஷ்ணர். போர்க்களத்தில் தூசி ஒளி கலந்து காணப்படுகிறது. அர்ஜுனன் முழங்கால் வணங்குகிறான். கிருஷ்ணர் பகவத் கீதையை கூறுகிறார். இறுதியில கிருஷ்ணர் ஒரு மரத்தடியில் அமைதியாக சிரிக்கிறார்.